ஹலோ நண்பர்களே, welcome to Mix Media. நம்ம சேனலில் நிறைய நான்வெஜ் கிரேவிஸ் பார்த்துருப்போம். அந்த வகையில் நான் இன்றைக்கி எக் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா டேஸ்டியாக அண்ட் கார சாரமாக நான்வெஜ் கிரேவிக்கு ஈக்குவலாக எக் பெப்பர் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கிரேவி செய்யறதுக்காக ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். எக் பெப்பர் கிரேவி அப்படின்றதுனால ஃபர்ஸ்ட் கடாய் வச்சுக்கலாம். கடாயில் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கோகோனட் ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா பெப்பர் ஆட் பண்ணிக்க போகிறோம். நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ பெப்பர் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இன்றைக்கி இந்த பெப்பர்லாம் ஆட் பண்ணி அரைச்சி பேஸ்ட்டாக போட போகிறோம். அப்படிங்கிறதுனால பெப்பர் நீங்கள் இங்கே எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இதை தவிர வேறு எந்த ஸ்பைஸ்க்கும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ பெப்பர் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஆனியன் எடுத்துக்கலாம். ஆனியனும் நல்லா இந்த கோகோனட் ஆயிலே ஃப்ரை ஆகட்டும்.
இந்த கிரேவி நல்லா இந்த கோகோனட் ஆயிலே நம்ம ஃப்ரை பண்ணும்பொழுது தான் நல்லா ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் கொடுக்கும். கூடவே 2 சின்ன பீசஸ் ஆஃப் இஞ்சி அண்ட் கார்லிக் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக கிரேட்டட் கோகோனட் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வணக்கி கொடுத்துருங்க. எல்லாமே நல்லா இந்த கோகோனட் ஆயிலேயே ஃப்ரை ஆகி வரட்டும். எல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். இந்த கிரேவி நம்ம பெப்பர் அண்ட் இஞ்சி பூண்டு இது மட்டும்தான் நீங்கள் ஆட் பண்ணியிருக்க போகிறோம். வேறு எந்த விதமான சில்லி பவுடரோ இல்லை தனியாத்தூள் இந்த மாதிரி வேறு எதுவுமே இங்கே ஆட் பண்ணலை. ஒன்லி இந்த பெப்பரோட டேஸ்ட்டில் தான் நம்மளுடைய கிரேவி இருக்க போகுது. அதனால் உங்களுக்கு தேவையான அளவு பெப்பர் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இது எல்லாமே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இங்கேயும் நீங்கள் கோகோனட் ஆயிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கடுகு போட்டுட்டு கடுகு வெடிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கருவேப்பிலை தழை இதெல்லாமே இங்கே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. சப்போஸ் உங்களுக்கு க்ரீன் சில்லியோட ஃப்ளேவர் பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல ஒரே ஒரு க்ரீன் சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்பைஸ் வேணும்னு நினச்சேன்னா 4-5 க்ரீன் சில்லிஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி கொடுத்துருங்க. வணக்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பேஸ்ட் இங்கே ஆட் பண்ணிக்க போகிறோம். தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுருங்க. கொஞ்சம் ஃபயரை சிம்மில் வச்சுக்கோங்க. மீன் டைம் நம்மளுடைய எக் கிரேவிக்காக எக்கை நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். எக்கில் லைட்டாக ஸ்லிட் பண்ணி மட்டும் ரெடி பண்ணிக்கோங்க.
ஸோ நம்மளுடைய இந்த கிரேவிக்கு கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்க போகிறோம். அப்புறமா தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலா கொஞ்ச நேரம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. இதனுடைய ரா ஃப்ளேவர் எல்லாமே போகட்டும். இங்கே நம்ம எந்த கரம் மசாலாவுமே ஆட் பண்ணாதனால இதனுடைய டேஸ்ட்டு நல்லா மைல்டாக அந்த பெப்பரோட ஃப்ளேவரோடு இருக்கும். இது சப்பாத்திக்கு அண்ட் கீ ரைஸ்க்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதே கிரேவியில் நீங்கள் மஷ்ரூம் ஆட் பண்ணியும் செய்யலாம். ஸோ மஷ்ரூம் ஃப்ளேவர்லேயும் இந்த பெப்பர் கிரேவி சூப்பரான காம்பினேஷனாகவே இருக்கும். இப்போது நல்லா நமக்கு இந்த கிரேவி கொதித்து வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எக்கை இங்கே ஆட் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் ஹாஃபாக கட் பண்ணியும் ஆட் பண்ணலாம், இல்லைன்னா லைட்டாக ஸ்லிட் பண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த எக்கை ஆட் பண்ணியாச்சுன்னா நம்ம ரொம்ப கலக்க முடியாது. அதனால் ஃபஸ்ட்டே கிரேவி ஃபுல்லாக நல்லா ஃபினிஷ் ஆனதுக்கப்புறமா நம்ம இந்த எக்கை ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுவோம். ஸோ that இந்த ஃப்ளேவர் எல்லாமே நல்லா இறங்கிக்கும். லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி 5 to 10 minutes நம்ம கொதிக்க விட்டுருவோம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக அண்ட் குயிக்காக செய்யக்கூடிய இந்த எக் பெப்பர் கிரேவி சூப்பராக ரெடி ஆயாச்சு. நல்லா வாசனை கம கமன்னு வந்துட்டுருக்கு. லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணிட வேண்டாம். மிக்ஸ் பண்ணிங்கன்னா எல்லாமே உடஞ்சிரும். அதனால் லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த கிரேவி சப்பாத்திக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னும் பல ரெசிபீஸ்க்காக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காத்துருங்க. மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.